திருவண்ணாமலையில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய கிரிவலம் சென்றனர். திருவண்ணாமலையில் உள்ள அருணாசலேஸ்வரர் கோயில் உலக புகழ் பெற்றது. அருணாசலேஸ்வரர் கோயில் பின்புறம் உள்ள மலையை பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. அந்த மலையைச் சுற்றி உள்ள பதினான்கு கிலோமீட்டர் தொலைதூரம் கொண்ட கிரிவல பாதையை பௌர்ணமி நாட்கள் உள்ளிட்ட விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள். பௌர்ணமி நேற்று அதிகாலை தொடங்கியது. இன்று அதிகாலை ஒன்று இரண்டு மணிக்கு நிறைவடைகிறது. பௌர்ணமியை முன்னிட்டு அருணாசலேஸ்வரர் கோயிலில் அருணாசலேஸ்வரருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அருணாசலேஸ்வரரை தரிசனம் செய்தனர். கிரிவலம் செல்வதற்காக ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிய தொடங்கினர். நேற்று மதியம் முதல் திருவண்ணாமலையில் பக்தர்கள் வெள்ளம் அலை புரண்டது. அப்போது வெயிலில் இருந்தும் பக்தர்கள் வெயிலை பாராமல் கிரிவலம் செல்ல தொடங்கினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். இன்று விடிய விடிய லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். கிரிவலத்திற்கு சென்றவர்களுக்கு ஆங்காங்கே அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை வழங்கினார்.